சேனலுமே உடனே லைவ் பண்றாங்க.
எல்லா சேனலும் பண்ணல, சொல்றதை கேளுங்க. ஏன் எல்லா சேனல் மேலே நாங்கள் புகார் கொடுக்கல? எல்லா சேனலும் தானே செய்தி வந்தது, எல்லா சேனல்லையும் செய்தி வந்ததுல ஏன் வேற சேனல்ல நான் சொல்லலை?
முன்னாடி சேனல்ல முன்னாடி.
இந்த டிவிக்காங்க வந்து தொடர்ந்து பல வருஷமா ஒரு சைடு எடுத்து ஒரு அவதூறு பரப்புறதுலையும் வதந்தி பரப்புறதுலையும் சமூக பதட்டத்தை ஏற்படுத்துறதுலையும் குறியா இருந்து செயல்படுறாங்க. நாங்கள் இல்லைன்னு மறுத்ததுக்கு பிறகும் திரும்ப வந்து மாட்டிக்கொண்ட விசிக்கான செய்தியை போடுறாங்க. பைக்கு மோதியது, பைக்கின் மீது திருமாவளவன் கார் மோதியதுன்றாங்க. கார் மோதியதுங்கிறது என்ன செய்தி? அது மோதியதாக தெரிகிறதுன்னு வேணா சொல்லியிருக்கலாம்ல, அப்படி சொல்லப்படுகிறது சொல்லலாம்ல, அல்லது அந்த பையன் சொல்றான்னா அதை சொல்லணும்ல. இவங்க எப்படி ஒரு க ஒரு முடிந்த முடிவுக்கு வராங்க, உறுதியான முடிவுக்கு?
சார் இல்லை, இவ்வளவு நடந்த பிறகும் நேற்று நீங்க பேசுறப்ப அவர் வாங்கின அடி பத்தாது, அது வந்து உங்களுடைய தொண்டர்களை உசுப்பேத்துற மாதிரி இல்லையா?
அடிப்பத்தாதெல்லாம் சொல்லலை, அதெல்லாம் தப்புங்க, அப்படிலாம் சொல்ல கிடையாது. அடிப்பத்தான்னு சொல்ல, இவங்க நாலு தட்டு தட்டினாங்க அவ்வளோதான். அது வந்து நான் வந்து வீடியோல தான் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன், வண்டியில் உட்காந்து நான் பார்க்கல. என் வண்டி நகர்ந்துருச்சு. அந்த மொத்த செகண்ட்ஸே பாருங்க, முப்பது செகண்ட் நாற்பது செகண்ட்ஸ் தான் நடந்திருக்கும். சுற்றி சூழ்ந்து நின்றுட்டாங்க வண்டிக்கு முன்னால். அங்கே என்ன நடக்குதுன்னு தெரியாது. நான் உள்ளே உட்காந்துருக்கும் போது அந்த மாதிரிலாம் நான் வந்து விட்டுட்டு ஒரு ஆள் கிடையாது. பிரச்சனை டக்குன்னு ஸ்பாட்டில் இறங்கிடுவேன் நான்.
செங்கல்பட்டுல நீங்க நேற்று பேசுனது வைரலா போயிருக்கு.
ஆ ஆ
இல்லை, அது முறைச்சு போதும். வந்து வேற டைமென்ஷன், வேற டைமென்ஷன் சொல்றாங்க. அதாவது என்ன,
ஏங்க ஒரு கட்சி தலைவருடைய பா ஏங்க அடங்க
அடங்க மறு அத்துமீறு.
அது அது ஏன் எடுக்கிறீங்க?
மறுங்கிறதுக்கான முழக்கம் வேறுங்க. அது வந்து நான் கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு வருஷமா சொல்லிட்டு இருக்கிறேன், அவங்களுக்காக சொல்லலை. ஒடுக்கப்பட்ட மக்கள் அனைவரும் வந்து இது மாதிரி ஒடுங்கி கிடக்காதீங்க, கேஸ் போட்டானாக்கா பயப்படாதீங்க, யாராவது வந்து உங்களை மிரட்டினா பயப்படாதீங்கன்னு சொல்றதுங்கிறது ஒரு அது ஒரு அரசியல் முழக்கம். அது அது யாரும் ஒரு குறிப்பிட்ட சாதிக்கு எதிரானது இல்லை, ஒரு சமூகத்துக்கு எதிரானது கிடையாது. அது உலகம் முழுக்க பொருந்தும், எந்த சமூகத்துக்காக இருந்தாலும் அது பொருந்தும்.
செங்கல்.